அடுத்து இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என். ஜலநாதன் ஐயா அவர்கள். குறளும் பொருளும் குறித்து தினமும் ஒவ்வொரு சொற்பொழிவை ஆற்றி வருகின்றார். அந்த வகையிலே இன்றைய தினம் அதிகாரம் 112 நலம் புணர்ந்து உரைத்தல் என்ற தலைப்பிலான அதிகாரத்திலிருந்து பல தகவல்களை தர இருக்கின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும்.
வணக்கம் ஐயா.
அதிகாரம் 112 நலம் புனைந்து உரைத்தல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. பதினெண் கீழ்கணக்கு எனப்படும் 18 நூல்களின் வரிசையில் முப்பால் எனும் பெயரோடு திருக்குறள் விளங்குகிறது. திருக்குறள் இயற்றிய திருவள்ளுவரை நாயனார், தேவர், தெய்வப்புலவர், பெருநாவலர், பொய்யில் புலவர் என்றும் சிறப்பு பெயர்களால் அழைப்பர். திருக்குறள் இன்பத்துப்பால் அதிகாரம் 112 நலம் புனைந்து உரைத்தல். காதலியின் அழகை புனைவு கலந்து மிகைப்படுத்தி பேசுவது நலம் புனைந்துரைத்தலாகும். நலம் புனைந்து உரைத்தல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் 112 நலம் புனைந்து உரைத்தல். 1111வது திருக்குறள். நல் நீரை வாழி அனிச்சமே நின்னினும் மெல் நீரல் யாம் வீழ்பவள். நற்பண்புடைய அனிச்சப்பூவே வாழி, என் காதலி உன்னைவிட மென்மையானவள். 1112. மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள் கண் மலர்காணும் புவக்கும் என்று. மனமே, நான் ஒருவன் பார்க்கும் இவள் கண் பலர் பார்க்கும் மலர் போன்றது என மயங்குகிறாயோ? 1113. முறிமேனி மொத்தம் உருவல் வெறி நாற்றம் வேல் உன்கண் வேய்ந்தோள் அவட்கு.
மூங்கில் போன்ற தோளிற்கு தளிர்மேனி முத்தே பல் மலரே மணம் வேலே கண். 1114. காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மானிழை கண் உவ்வேம் என்று. குவளை மலர்கள் இவள் கண்ணை நோக்கி நாம் உவமையாக மாட்டோம் என்று தலைகுனியும். 1115. அனிச்சப்பூ கால் களையால் பெய்தாள் நுசுப்பிற்கு நல்ல படா பறை. அனிச்ச மலரை காம்புடன் சூடிய இவள் இடைக்கு நல்ல பறைகள் ஒளியாது. 1116. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். வானத்தில் சுழன்று திரியும் விண்மீன்கள் இது நிலவு, இது மாதர் முகம் என அறியாமல் திகைத்தன. 1117. அருவாய் நிறைந்த அவிர் மதிக்குப் போல மறு உண்டோ மாதர் முகத்து. நிலவு வளரும் பின் தேயும், ஆனால் காதலி முகத்தில் அக்குறை உண்டோ? 1118. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேன் காதலை வாழி மதி. நிலவே, என் காதலி முகம்போல் ஒளி விடுவாயானால் நீயும் என் காதலுக்கு உரிமை. 1119. மலரன்ன கண்ணால் முகம் ஒத்தியாயின் பலர்காணத் தோன்றல் மதி. நிலவே, மலர் கண்ணுடையவளைப் போல நீ ஆக விரும்பினால் பலர்காணத் தோன்றாதே. 1120வது திருக்குறள். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். அனிச்ச மலரும் அன்னத்தின் இறகும் கூட காதலியின் பாதத்திற்கு நெருஞ்சி முள்ளாகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.